எடுத்து இந்த குண்டால கொட்டி இருக்குது. இதான் நெல் பார்த்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹவர் 5 ஹவர் பார்த்தீங்கன்னா ஊற வைக்கணும். ஃபுல்லாக ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய குண்டால நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஒரு நெல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும், எப்படி இருக்குது பாருங்க நெல். இப்படி கேர்த்த இருத்து இந்த ஜலில் இருக்காங்க. ஜலில் இருத்து எடுத்துகிட்டு போயிட்டு அதில் கொட்டி வைப்பாங்க. பாருங்கள் எப்படி வைக்கிறோன்னு. நம்ம வந்து நெல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அரிசியாக எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள், இப்படி தான் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இதில் தான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடுப்பு இருக்குங்க பார்த்தீங்களா, வெந்துட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோதான் வெந்துருச்சு. இதை நம்ம எடுக்க போகிறோம். அவ்வளோதான், இது ஆவிரி வந்துருச்சு. இந்த மாதிரி ஆவிரி வந்துட்டா நம்ம அவ்வளோதான் எடுத்துருவோம். ஓகேங்களா, அவ்வளோதான், இதை எடுக்க போகிறோம். அவ்வளோதான், ஃபுல்லாக ஆவிரி வந்துருச்சு. எடுத்துகிட்டு போய் இப்போ அங்கே தான் கொட்ட போகிறோம். அந்த இடத்துல கொட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆற்ற போகிறோம். இதான் பார்த்துங்க நெல் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துங்க. இப்படி தான் நெல் வைக்கிறது.
புடிவாடா, டேய் புடிவாடா.